ஓம் சாய்ராம். குரு சரணம். சில பேர் சாபம் வைப்பாங்க. சாபம் எதுக்கு வைக்கிறான்னே தெரியாது, நியாயம் இருக்குதா இல்லையா தெரியாது, அவங்க மனசாட்சி இருக்குதான்னு தெரியாது. ஆனால் சாபம் வைப்பாங்க. அந்த சாபம் பலிக்குதா பலிக்குதா பலிக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் பாருங்கள், சாபத்தை வச்சுட்டு போயிடுவாங்க. நியாயம் யார் பக்கம் இருக்குதுன்னே தெரியாது, சாபத்தை வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த சாபம் நமக்கு பலிக்கக்கூடாது, பலிக்காமல் இருக்கணும். தப்பு நம்ம பண்ணமோ அல்லது அவங்க பண்ணாங்களோ அதை பற்றி தெரியாது. ஆனால் சாபம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது நீங்கணும், அந்த சாபம் பலிக்கக்கூடாது. இப்போல்லாம் நிறைய பேர் அப்படி தான் செய்கிறாங்க. ஒரு விஷயம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகலைனாலே ஒரு சண்டை வருது, ஒரு சச்சரவு வருது, ஒரு வாக்குவாதம் வருது, ஒரு மனஸ்தாபம் வருது. அந்த நேரத்தில் என்ன செய்வாங்க, இஷ்டத்துக்கு சாபம் கொடுப்பாங்க. இது குழாயாடி சண்டையை பற்றி சொல்லலை, மெத்த படித்தவங்களாம் கூட கஸ் பண்ணுறாங்க. அதாவது தேவையில்லாமல் ஒரு விரோதத்தை உருவாக்கிக்கிட்டு அந்த சண்டையில் அவங்க என்ன செய்கிறாங்க, தன்னை அறியாமலே நீ கெட்டு போகணும், நீ நல்லா இருக்க மாட்டே அப்படின்னு மனசார அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, மனசார சாபம் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் பலிக்குதா பலிக்கலைன்னா என்ன பண்ணுறது, அதெல்லாம் வேறு விஷயம். அதாவது நியாயமான ஒரு விஷயத்துக்கு சாபம் கொடுத்தா அப்படியே பலிக்கும். அது விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், முனிவர் அவங்க தான் அப்படின்னு இல்லை. சாதாரணமாக இருக்க குடி மகன்கள், சாதாரணமாக இருக்கிற சாமானியர்கள் கூட பாதிக்கப்பட்டாங்கன்னா அந்த பாதிப்புனால் மனசார ஒரு விஷயத்தை சொல்லி இவங்க நல்லா இருக்க மாட்டாங்கப்பா, நம்மளை ஏமாற்றிட்டாங்க, நம்மளை அவங்க வருத்தப்பட வச்சாங்க அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக அது பலிக்கும். நான் சொல்கிறது அந்த மாதிரி சாபத்தை தான் நான் சொல்கிறேன். இந்த சாபத்திலேருந்து கூட நம்மளால் விடுபட முடியும். விடுபட முடியும்னா மந்திரத்தை சொல்லிவிட்டு நம்ம தப்பு செஞ்சுட்டு எல்லாரும் ஏமாற்றிட்டு இந்த மந்திரத்தை சொன்னால் அதுலேருந்து விடுபட்டுட முடியும் அப்படின்னு நான் சொல்ல வரல. முதல்ல இந்த சாபங்களிலிருந்து இந்த பாபங்களிலிருந்து விடுபடணும்னா மனசாட்சியோடு இருக்கணும். மனசாட்சியோடு இருக்கணும். மனசால் நம்ம பாதிக்கப்படணும். அவங்களுக்கு நான் துன்பத்தை ஏற்படுத்திட்டேன், அவங்களுக்கு நான் கஷ்டத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு அவங்க வருத்தப்படணும். நான் தப்பு செஞ்சிட்டேன் அப்படிங்கிறத உணரணும். அதை அவங்கள்ட்ட சொல்லணும், மன்னிப்பு கேட்கணும். அந்த மன்னிப்பு கேட்ட பிறகு இந்த மந்திரத்தை சொல்லணும். சொன்னாக்கா கண்டிப்பாக அவங்க இந்த சாபத்திலேருந்து விடுபடக்கூடிய நல்ல வாய்ப்பை அவங்க பெறுவாங்க. இந்த மந்திரம் ரொம்ப சிம்பிளான மந்திரம், ஆனால் சூப்பராக வேலை செய்யும். அதுதான் இதில் இருக்க ஸ்பெஷாலிட்டி. நீங்கள் சொல்லணும் கண்டிப்பாக. நீங்கள் பாவம் செஞ்சிருந்தால் பரவாயில்ல, கண்டிப்பாக அந்த ஆப்போசிட் பார்ட்டி இருக்காங்க இல்லையா, எதுக்காக பாவம் செஞ்சீங்க, யாருக்கு துரோகம் பண்ணீங்க, யாருக்கிட்ட வந்து ஏமாத்துனீங்க அப்படிங்கிறத நீங்களே உணரும் பொழுது அந்த பட்சத்தில் அவங்கக்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கறது, அதுக்கு பரிகாரம் செய்கிறது, மனதார உணர்றது, அதன் பிறகு இந்த மந்திரத்தை சொல்கிறது. இப்படி சொன்னால் இந்த பாவம் இங்கேயே இந்த ஜென்மத்திலேயே இப்போவே கழிஞ்சிடும். அதை தான் நான் சொல்ல வரேன். அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன அந்த வழிமுறைகளை கடைப்பிடிங்க. இப்போ நான் மந்திரம் சொல்கிறேன். ஓம் தசரத புத்ராய வித்மஹே, ஓம் தசரத புத்ராய வித்மஹே, சீதா வல்லபாய தீமஹி, சீதா வல்லபாய தீமஹி, தன்னோ ராம பிரசோதயாத், தன்னோ ராம பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிட்டோமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் நம்ம தப்பு செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது. அதையும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வாழணும். அப்போ தான் இந்த மந்திரத்தினுடைய மகிமை பலிக்கும், பலன் கிடைக்கும். சரியா? ஓம் சாய்ராம்.